வரும். இப்போவே ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாரும் அந்த ஒரு இடத்துல வந்திருக்கிறோம். நிறைய பேர் வந்து ஐடிலலாம் வந்து இயர்லி பேக்கேஜ்லாம் வந்து பெரிய அளவில் வந்து சம்பாதிக்கக்கூடிய இடத்துல பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பெண்கள், அதாவது ஒரு 25 வயசு இருக்கிற பெண்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு மிடில் ஏஜில் இருக்கிற 35 வயசு 40 வயசில் இருக்கிற பெண்களுக்கு தான், ஏன்னா நம்மளுடைய காலகட்டங்களில் வந்து அவ்வளோத்துக்கு கல்வியை வந்து நம்ம பெற்றவங்க நமக்கு கொடுக்காத பட்சத்தில் நாம் அந்த இயர்லி பேக்கேஜ்லாம் எடுக்க முடியாத இடத்துல நாம் இருக்கோம் இல்லைங்களா? இருந்தாலும் படிப்பு மட்டுமே ஒரு பெண்ணுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது கிடையாது. எந்த ஒரு தொழிலையுமே நாம் செஞ்சு நம்மளுடைய இடத்த நம்ம நிர்ணயிச்சுக்க முடியும். சுயதொழில் செய்யலாம். சுயதொழில் செய்கிற அளவுக்கு எனக்கு ஃபினான்ஷியல் இல்லை அப்படின்னா நாம் வந்து அதாவது ஒரு சிறு தொழில் ஆரம்பித்து அதன் மூலிமா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம மேலே வரலாங்க. நமக்கு வந்து நிதானமும் பொறுமையும் அறிவு திறமையும் இருந்து அதே நேரத்தில் நம்மளை முன்னுக்கு வர விடாமல் குடும்ப சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம அவங்களை எதிர்த்து போராடி நம்ம இடத்த நாம தாங்க வந்து அமைச்சிக்க முடியும். நம்ம வந்து கணவரை எதிர்க்க முடியாது, வீட்டில் இருக்கிறவங்களை எதிர்க்க முடியாது, மற்றவங்களை எதிர்க்க முடியாது. நம்ம நினச்சி யோசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து நம்ம இடத்த அமைச்சிக்கிறதுக்கு காலகட்டங்கள் வந்து பத்தாது. அதனால் நம்ம இடத்த நாம் அமைச்சிக்கிறதுக்கு சிறு தொழில் கூட செஞ்சு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எல்லாரும் முன்னுக்கு வரணுன்றது நான் வந்து இந்த நேரத்தில் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதே நேரத்தில் எல்லாரையுமே.